வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன். அந்த படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுற மாதிரி அறிவிச்சாங்க தயாரிப்பு நிறுவனம். இப்போ அந்த ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, இல்ல உங்களுக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து ஆஹ் ஜனநாயகன் படத்துக்கு வந்திருக்கு. அப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. ஏன்னா இது வந்து பராசக்தி ஆஹ் படத்தை பதினாலாம் தேதி உள்ளதை பத்தாம் தேதிக்கு கொண்டு வந்தது ஒரு மாநில அரசாங்கத்து மூலமா ஒரு அழுத்தம் கொடுக்க பாக்குறாங்க அந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பொருள் எழுந்துட்டே இருந்தது. இப்போ சென்சார் சர்டிபிகேட் நான் வழங்காம அதை இழுத்தடிச்சுக்கிட்டு வந்தது வந்து ஒரு மாநில அரசாங்கம் வந்து ஜனநாயகனுக்கு, அதாவது vijay அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு பொருள் இப்போ போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன தரப்புனா vijay அவர்களை பி டீம் பி டீம் சொல்லிட்டே வந்தாங்க. இப்போ ஒரு மாநில மத்திய அரசுக்கும் vijay அவர்களுக்கும் ஒரு இப்போ வந்து ஒரு சண்டை மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால இப்ப என்ன சொல்றாங்க, இது இரண்டு பேருமே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இது மத்திய அரசும் சரி vijay அவர்களும் சரி அவர்கள் இரண்டு பேரும் மீட்டிங் கிடையாது, தனித்தனி தான் அப்படிங்கிறத நிலைப்பாட்டை வந்து அவங்க நிரூபிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து திமுக அரசுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சார்புகளும் அதே அந்த விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ படத்துல ஐநூறு கோடி பொருள் போட்டிருக்காங்க, தயாரிப்பாளரோட காசு நிறைய கிடக்கு, அதை யாரும் பார்க்காம டைரக்டா அரசியலா தான் அந்த விஷயத்தை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சகர்கள் சொல்லி கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தவறுதான நிலைப்பாடு. என்ன விஷயம்னா, இப்போ வந்து சென்சாருக்கு அவங்க பத்தொன்பதாம் தேதி அனுப்பியிருக்காங்க அந்த படத்தை. அனுப்புனதுக்கு அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு தியேட்டர்ல தனித்தனியா உட்காந்து ஒரு பேப்பர்ல என்னென்ன நிறை குறைகள் இருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி லாஸ்டா ஒரு ரூம்ல உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மனதாக சில காட்சிகள் நீக்க சொல்லி தயாரிப்பாளரையும் சரி டேரக்டரையும் சரி கூப்பிட்டு அதை விவரிப்பாங்க. இதுதான் காமனா சென்சார் டீம்ல நடக்கும். இது மாதிரிதான் பார்த்துருக்காங்க. இது மாதிரி கலந்து ஆலோசி ஆலோசித்து சில கட் இது மாதிரி விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீக்க சொல்லியிருக்காங்க. யூஏ சர்டிபிகேட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி நாலாம் தேதி வந்து அவங்க கட் பண்ணிட்டு என்னென்னலாம் விஷயம் சொன்னாங்களோ அது எல்லாமே செஞ்சுட்டு திரும்ப கொண்டாந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் சரி மறுநாள் வந்து கிறிஸ்துமஸ், அதனால அவங்களால ரிப்போர்ட் திரும்ப அவங்களால பதில் சொல்ல முடியல. இருபத்தி ஆறாம் தேதி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் திரும்பவும் சொல்லி அமைச்சிருக்காங்க. இதே மாதிரி நாங்க சொல்றோம் சொல்றோம் சொல்றோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. படத்தோட டீமும் அறிவிச்சிருவாங்க அறிவிச்சிருவாங்க அப்படி யூஏ சர்டிபிகேட் தான் அப்படிங்கிற மைண்ட் செட்ல அவங்க இருக்காங்க. ஆனா ஜனவரி அஞ்சு என்ன பண்றாங்க, இது வந்து ரீகமிஷன் போடுறோம், ரீவிசிட் பண்ணணும், அந்த படத்தை என்ன அஞ்சு பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உள்ள போய் கேட்டா இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு, மதத்தை தூண்டுற மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து ரொம்ப ஃபைட்ல ரொம்பவும் இது மாதிரி பிரச்சனை. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும், அதை பார்த்துட்டு தான் நீங்க ஃபர்ஸ்ட் கட் சொன்னீங்க, அப்புறம் திரும்ப ஏன் இது மாதிரி ஒரு பிரச்சனை பண்றீங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு எங்களுக்கு எல்லாருமே சென்சார் டீமுக்கு இது மூணு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அஞ்சு பேர் நாங்கள் இல்லாத இன்னும் அஞ்சு பேர் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் பார்க்க வைக்கிறதுக்காக இப்ப பிளான் பண்ணியிருக்காங்க. ஆஹ் தவெக ஜனநாயகன் தயாரிப்பு தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, கோர்ட்டு மூலமா போயிருக்காங்க. இந்த கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இதுக்கான தீர்ப்பு வந்து ஜனவரி ஒன்பது வரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. ஜனவரி ஒன்பதும் படமே ரிலீஸ். இவங்க ஜனவரி ஒன்பது நாங்க தீர்ப்பு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது வந்து ஜனநாயகருக்கு பெரிய இடர்பாடு தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ ஜனநாயகன் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகாது. இப்ப நிறைய இடத்துல ஒரு ஐயாயிரம் திரையர திரையரங்குகள்ல வந்து அந்த படம் போடுறதா முடிவு பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ டிக்கெட்டும் சோல்ட் ஆயிருக்கு. ஆஹ் தெலுங்குல ராஜா சாப் வருது, பிரபாஸ் அவர்களுடைய, அப்புறம் சிரஞ்சீவி அவர்களுடைய படம் வருது, இங்க வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படம் வருது. இவங்க படத்தை காட்டிலுமே முன்பதிவுல vijay ஜனநாயகன் வந்து பெரிய கலெக்ஷன் எடுத்தது. கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ஷன் வந்து முன்பதிவுல மட்டுமே கலெக்ட் பண்ணியிருந்தது. அது ராஜசாப்பை விட அதிகமா. அப்போ ஆஹ் இது பெரிய அடிதான் கண்டிப்பா ஜனநாயகனுக்கு. பெரிய ஓப்பனிங் வரும்னு எதிர்பார்த்தாங்க. அப்போ வந்து இது வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகலைன்னா அப்படின்னா பெரிய கஷ்டம் தான் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு. ஒரு சில கோடிகள் வந்து இழப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. அது ரிலீஸ் டேட்டை பொறுத்து அது கொஞ்சம் கூட மாறுபடும். இப்போ இப்ப ஜனவரி ஒன்பது தான் நாங்க தீர்ப்பு தருவோம் அப்படின்னு சொன்னதுனால ஜனவரி ஒன்பது சப்போஸ் தீர்ப்பு கொடுத்தா கூட ஜனவரி ஒன்பது நீங்க சென்சார் அறிவிங்க அப்படின்னு சொல்லி உங்க தீர்ப்பு சொல்லலாம். ஆனா அவங்க திரும்பவும் அந்த படத்தை பார்த்துட்டு இது மாதிரி குறைகள் இருக்கு, இல்ல நாங்க இப்ப கொடுக்க மாட்டோம், இல்ல மேல்முறையீடு போய் அவங்க அப்பீல் பண்ணி இப்போக்கி தடை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்ல ரொம்ப டிலே பண்ண போறாங்களா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாம, என்ன விஷயம் அப்படிங்கிறத ஆஹ் ஒன்பதாம் தேதி தான் நமக்கே தெரியும். பத்தாம் தேதி வந்து பராசக்தி ரிலீஸ் ஆகுது. இல்ல பத்தாம் தேதி சோவா எந்த ஃபைட்டுமே இல்லாம நார்மலா பராசக்தி ரிலீஸ் ஆகி பெரிய கல்லா கட்ட போதா அப்படிங்கிறத நான் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுதான் இல்ல எல்லாரும் எதிர்பார்க்கறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கப்படுது. ஆனா ஆஹ் டிஎம்கே அரசாங்கம் வந்து இப்போ பயங்கரமா ஒரு காய நகரத்துல செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னா இந்த சண்டைய பாஜக தவெக அப்படிங்கிறத, அதாவது பாஜக வந்து தவெக எதிராக ஒரு வேலை செய்யுதுன்னு ஒரு மக்கள் பின்பத்தை கிரியேட் பண்ணாம பாஜகவும் தவெகவும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத டிஎம்கே வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஏன்னா நாங்க தான் பாஜக எதிர்க்கிறோம், இப்ப என்ன உங்களுக்கு எதிராக அவங்க சண்டைக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே பாக்குறாங்க. இதுதான் உலக காலமா சொல்லி டிஎம்கே வந்து பூச்சாண்டி காட்டி பாஜகவை வாக்கு வாங்கி வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. இப்ப இது வந்து கை நழுவி போகுதோ அப்படிங்கிற காரணத்துக்காக ரெண்டு பேரும் ஒரே கூட்டு சரிதான், ரெண்டு பேரும் வேணுங்கிறதான் பண்றாங்க, ரெண்டு பேரும் இது மாதிரி பண்ணிக்கிட்டா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு இல்லை அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கதையை அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. இது எப்படி போய் முடியுது, மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கலாம். நன்றி.